வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோங்கன்னா, அந்த UGTRB தொடர்பாக cases வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஃபைல் ஆக்குன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சோசியல் மீடியாவிலும் பரவிக்கிட்டே இருந்துச்சு. சரி, நம்மளும் சரி நான் இதை பற்றி பெருசாக கண்டுக்கல. எக்ஸாம் முடிச்சுட்டு என்ன நான் இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் படிக்க போனதுனால இதை பற்றி நான் பெருசாக கண்டுக்கல. நிறைய பேர் கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி, எனக்கும் இவங்க சொல்கிறத பார்த்தா ஒரு 400-500 கேஸுக்கு மேலே ஃபைலாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி, என்ன தான் உண்மை நிலவரம், இவங்க சொல்கிறதெல்லாம் சரியான்னு சொல்லிட்டு வெப்சைட் போயிட்டு ஹைகோர்ட்டில் போயிட்டு நான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ப்ளஸ்ஸு மதுரை பெஞ்சு ரெண்டுலேயுமே TRB சம்மந்தமாக என்னென்ன case ஃபைலாக இருக்குது, எத்தனை case ஃபைலுன்னு பார்த்தா அவங்க சொல்கிற மாதிரி எதுவும் உண்மையே கிடையாதுங்க. அது உண்மையோட பொய் தான் பார்த்தீங்கன்னா வேகமாக பரவுது. அது நிஜமாலுமே இந்த விஷயத்தில் உண்மை தான். அவ்வளோ வழக்கெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் குவியலை. ஏன்னா இப்போ நம்ம மே மாதம் லீவுங்கிறதுனால இப்போ நம்மளுக்கு ஜூன் 3ஆம் தேதியிலிருந்து தான் கோர்ட் ஓப்பன் ஆணுச்சு. அப்போலேருந்து எந்தெந்த கேஸ்லாம் ஃபைல் பண்ணாங்க, எதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் அதுக்கு இடைக்கால தடை, இடைக்கால உத்தரவு, டிஸ்போசல், இன்னும் நிறையா கேஸுக்கு வந்து ஆர்டர் அப்லோட் ஆகலைங்க. அது ஆர்டர் வந்தால் தான் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியும். சரி, இதை பார்த்துடலாம். இது வந்து நம்ம 3ஆம் தேதி TRB சம்மந்தமாக பெருசாக எந்த கேஸும் ஃபைல் ஆகலைங்க. அதாவது ஃபைலாக இருக்கான்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட தொடர்புடையது எந்த கேஸும் ஃபைல் ஆகலை. 4ஆம் தேதி ஒரு case வந்திருக்கு, 2024 தான். அது வந்து ஃபைலிங் டேட் வந்து பிப்ரவரி 28ங்க. பிப்ரவரி 28. அப்போது இது வந்து ரிசல்ட் விட்டதுக்கு அப்புறம் போட்ட case கிடையாது. அதனால் இதை பார்க்க வேண்டாம். சரி, அடுத்ததாக போகலாம். இதுவும் இருக்குங்க. நான் அப்படி இன்னும் பின்னாடி வேறு எதுவும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்தா 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு ஃபைல் பண்ணி, அது 3ஆம் தேதி ஃபைல் பண்ண case வந்துருக்குது. அந்த case நம்பரோடு இங்கே கொடுத்துருக்குறேன். ரிட் பெட்டிஷனாக, மிஸ்சலேனியஸ் பெட்டிஷனாக எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இது உமாராணி அண்டு 10 அதர்ஸ் போட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தை எதிர்த்து முறையீடு பண்ணிருக்காங்க. இதில் வந்து அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க நம்மளுக்கு, Provisional selection list is to be published. இது வந்து 14/6க்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அதனால் தள்ளி போட்டிருக்காங்க. ஓகேங்க. இந்த case வந்து கொஞ்சம் இன்னும் அது என்ன ஜட்ஜ்மெண்ட் எதுவும் வர கிடையாது. அது அவங்க இப்போ case போட்டாவே உடனேலாம் ஜட்ஜ்மெண்ட் வராதுங்க. ஏன்னா எதிர்த்தரப்பு அவங்க இது என்ன சொல்கிறாங்க, TRB என்ன சொல்கிறாங்க, அதர் கேண்டிடேட் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் டைம் கொடுப்பாங்க. அவங்களும் எதிர்மனு தாக்கல் பண்ணால் அதுக்கப்புறம் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. நீங்கள் எடுத்தோன்னே இப்போ 2-3 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளார எக்ஸாம் நிறுத்திட்டாங்க, எக்ஸாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு பயந்துக்கிறீங்க தெரில.
எப்பயுமே பயந்துக்காதீங்க. நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டது யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதுக்கோசரம் தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே. ஏன்னா நம்ம உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா எது நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள், ஏன்னா நான் ஏதோ ஒன்று சொல்லிட்டு நான் எப்பயுமே வீடியோ போட மாட்டேன். எனக்கான சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் நானே கன்ஃபார்ம் பண்ணிட்டு உண்மையாக இருந்தால் மட்டும் தான் போடுவேன். சரி, நான் அடுத்த கேஸ் பார்க்கலாங்க. அடுத்த ரெட் மிஸ்லேனியஸ் பெட்டிஷன் வந்து இந்த நம்பர் கொடுத்துருக்குறேன், 15865. இந்த டேட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைல் பண்ணிக்கிறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க சி உமாராணி மற்றும் 10 அதர்ஸ் போட்டிருக்கிறாங்க. இது வந்து இப்போ அடுத்த ஹியரிங் வந்து 14/6 வரப்போகுது. அப்போ தான் தெரியும் இதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டு. அடுத்த கண்டெம்ட் பெட்டிஷனுங்க. இது வந்து எப்போ, அதாவது 31/1 பண்ணிருக்கிறாங்க. இருந்தாலும் அதற்கு எடுத்து அதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரிட் அப்பீல் ஃபைல் பண்ணிருக்கிறாங்க. கண்டெம்ட் அதாவது பெட்டிஷன் போட்டிருப்பாங்க, அது அவங்க ஒரு குறிப்பிட்ட நாளில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், 96 நாள் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆயிடுச்சு, அதனால் கண்டெம்ட் ஆயிடுச்சு. அதுக்கோசரம் இப்போ அவங்க அதை எதிர்த்து ரிட் அப்பீல் கொடுத்தா போதும். நீங்கள் உடனே கண்டெம்ட் உடனே ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துன்னு பார்க்காதீங்க. இதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதை நம்ம அது தெரியாமல் நம்ம பாட்டுக்கு சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. இவங்க இது பண்ணிருக்கிறாங்க. இதை வந்து 8/7க்கு ஒத்தி வச்சுருக்குறாங்க அவங்க. சரிங்களா? அடுத்த இதாக இது மற்றதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு, ஏன்னா இது பழைய கேஸ் தான், இன்றைக்கி வந்துச்சுனால அது வேறு சம்மந்தம் பொருள் தொடர்பாக இருக்கும். நான் வந்து இந்த யூஜி பிடி BRTE இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக என்னென்ன கேஸ் இருக்குதோ அதை மட்டும்தான் பார்க்குறோம். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப சிவியராக தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது இந்த கடைசி இந்த ஒரு வாரத்தில் போட்ட கேஸ் தான், அது மட்டும்தான் பார்க்குறேன். இதெல்லாம் அதுக்கு முன்னாடியே போட்டிருந்தது, அதனால் அது சரி. அடுத்த 10/6. இது வந்து நான் இந்த 10/6 வந்து காலையில் நான் இங்கே ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணது தாங்க இது. அதனால் அன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரில. அது நான் பின்னாடி அப்டேட் போட்டுறேன் டைம் கிடைக்கும் போது. இந்த கேஸ் வந்து இது வந்து ஃபைலிங் டேட் வந்து பின்னாடி, அதனால் இது வந்து பெருசாக உங்களுக்கு பார்க்க தேவை கிடையாது. அதே மாதிரி நோட்டீஸ் விட்டுருக்குறாங்க. இது ஆமாம், மணிகண்டன் அண்டு 18 அதர்ஸ் போட்டிருக்கிறாங்க. இது யார் யாரெல்லாம் ரெஸ்பான்ஸ் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் 3 வந்து பார்த்திங்கன்னா, சரி, ரெஸ்பான்ஸ் 3 வந்து இங்கே TRB board வச்சுருக்காங்க. அவங்க வந்து நான் நோட்டீஸ் அவங்களுக்கு நோட்டீஸ் போயிருக்குது, அவங்களும் ரிப்ளை கொடுத்துருவாங்க. இவ்வளோதாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஆசிரியர் தேர்வை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகள். அதை நானும் இவ்வளோ சொல்லிட்டு இவ்வளோ பேசுகிறாங்க, என்னடா நிறையா இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு சில கேஸ் தாங்க, அதே எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே உங்களுக்கு திரிச்சு திரிச்சு இப்போ இவ்வளோ வந்துடுச்சு. அதனால் எப்பயுமே அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். சரி, சரி, அடுத்தது போலங்க. அடுத்த மதுரை பெஞ்சில்ங்க. மதுரை பெஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 ஆசிரியர் தேர்வு தொடர்பாக ஒன்றும் பெருசாக கேஸ் ஃபைல் ஆக கிடையாது. அடுத்து 5/6/2024 அதில் வந்து ரிட் பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. கேஸ் நம்பர் வந்து 11757. இது வந்து ஃபைலிங் டேட் வந்து 3/6/2024. Jayanthi P versus TRB. அதே மாதிரி இதுக்கு தாங்க 2 வாரம் இடைக்காலத்தடை கொடுத்துருக்குறாங்க இந்த கேஸ் சம்மந்தமாக. அதே மாதிரி தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே ரிட் மிஸ்சலேனியஸ் பெட்டிஷன். இது ரெண்டும் ரிட் மிஸ்சலேனியஸ் பெட்டிஷனுங்க. இது வந்து ரிட் பெட்டிஷன். இது எப்பயுமே இன்டீரியம் ஸ்டே கொடுத்துருக்காங்க 2 வாரம். அதனால் அவங்க தரப்பு வாதத்தை சொன்னாங்கன்னா அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்த 6/6/2024. இது வந்து பழைய கேஸுங்க. ஏன்னா இது 3ஆம் மாதம் நடந்திருக்குது. அதுக்கான கண்டெம்ட்டு போனதுனால இது ரிட் அப்பீல் பண்ணிருக்கிறாங்க. அது கண்டெம்ட் இல்லை, அது ஜட்ஜ்மெண்ட் வந்ததுனால ரிட் அப்பீல் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் தேதி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கேஸ் வந்து இதே 400 ரிட் அப்பீலுக்கு 484 கூட தொடர்பு இருக்கிறதுனால அதை என்ன பண்ணிருக்கிறாங்க, நம்மளுக்கு அது கூட மெர்ஜ் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. இது வந்து தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுருக்கிறாங்க. சரி, அடுத்த 7/6 வந்து ஒரு கேஸ் வந்திருக்கு. அது வந்து 6/6 தான் ஃபைல் பண்ணாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா நியூஸில் ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க. இது வந்து ஜட்ஜ்மெண்ட், அதாவது ஒரு சில கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்பயே ஒரு சில ஆர்டர் மாதிரி போட்டுவிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணுவாங்க. இதில் தான் அடுத்த இன்னொன்று ரிட் மிஸ்சலேனியஸ் பெட்டிஷன். இது வந்து இன்டீரியம் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அந்த இடைக்கால தடை. நியூஸில் கூட வந்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. திருமதி எஸ் சுதாதேவி அவங்க வந்து இன்டீரியம் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துக்குங்க. அவங்களுக்கு அந்த அதாவது இதுக்குள்ளே பதில் தமிழ் தாக்கல் பண்ணுங்கள், இல்லைன்னா இது எதிர்வாதம் தாக்கல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அடுத்த இன்னொரு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி ரிட் பெட்டிஷன் வந்திருக்குது. 6/6 ஃபைல் பண்ணிருக்கிறாங்க. ஆர் பாரதி மலர்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கும் 2 வாரம் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. அடுத்த ரிட் மிஸ்சலேனியஸ் பெட்டிஷனுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 2 வாரம் தள்ளி போட்டிருக்கு. ஓகே, அடுத்த இது ரிட் மிஸ்சலேனியஸ் பெட்டிஷன் தான். இது 2 வாரம் தடை போட்டிருக்காங்க. 10/6. இது வந்து அன்றைக்கி வந்திருக்கு. நான் நேற்று ஈவினிங் வாட்ச் பண்ணலிங்க. ஏன்னா நான் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தனால பார்க்கல. காலையில் தேதி வரைக்கும் தான் இது அப்டேட்டேஷன். இதுதான் தொடர்புடையது. இது எல்லாமே அந்தந்த ஹியரிங் வந்தால் தான் நம்மளுக்கு தெரியுங்க. இது மீதி எல்லாமே இடைக்காலத்தால் தான் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே இன்டீரியம் இன்ஜெக்ஷனாக அந்த இடைக்காலமாக ஏதாச்சும் ஒரு டைரக்ஷன், இன்ஜெக்ஷன் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தா தெரிஞ்சிடும். இவ்வளோதாங்க. இதுதான்